மேலே ஏறாதே, மேலே ஏறாதே. போ போ, அப்பால போ, அப்பால போ. மேலே ஏறணுமா அவனுக்கு? மேலே ஏறி உக்காந்துக்கணுமா? நான் கொக்கி கட்டின்னு இருக்கேன், என் மேலே ஏறி உக்காந்துக்கணுமா? உக்காந்துட்டான். இப்படி தேய்ச்சி கொடுத்தோம்னாவே அப்படியே அந்த துள்ளுறத்தை விட்டுட்டு அப்படியே சைலண்ட்டாக உக்காந்துக்கிறான்டா கதை. அப்படியே உட்காந்துக்கிறான் பாரு. இதெல்லாம் ஊரா முட்டு ப்ளவுஸ்டா, விட்றா இதாடி.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நான் இது வரைக்கும் எந்த ஒரு வாயில்லா ஜீவனையும் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வளர்த்ததில்லை. இப்போ தான் முத முறையாக ஒரு 15 நாளாக ஒரு முயல் குட்டியை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு டாபின்னு பேர் வச்சு நானும் தம்பியும் ரொம்பவே பாசமாக வச்சு அதை வளர்த்தோம். நாங்கள் அந்த கூண்டை விட்டு வெளியே எடுத்து விட்டோம்னாவே அது அப்பால எங்கேயுமே போகாது. எங்களை சுற்றி சுற்றி தான் வரும். எங்கள் மேலே ஏறி உக்காந்துக்கும். அதுக்கு பால் தான் குடுப்பாட்டி வளர்த்தோம் நாங்கள். அது நேற்று பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தலையை தொங்க போட்டுட்டு ஒன்றுமே இல்லாமல் எடுக்கும்போதே அந்த மாதிரி இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சதுமே எடுத்து நானும் மடியில் வச்சு பாலை குடுப்பாட்டி பார்த்தேன். பார்த்தா நம்ம மனுஷங்க உயிர் எப்படி போகுமோ அதே மாதிரி இழுத்துட்டு என் மடி மேலேயே நம்ம டாபின் குட்டி உயிர் போயிடுச்சு. தம்பி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டான். எனக்குமே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம டாபின் குட்டி நம்மளை விட்டு போயிடுச்சு. இந்த 15 நாளாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு குழந்த இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. இந்த டாபின் குட்டியை நாங்கள் ஒரு குழந்த மாதிரி பார்த்துட்டோம். குழந்த இருந்தால் வீட்டில் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஜாலியாக ஹாப்பியாக இருப்பாங்களோ அந்த மாதிரி நாங்கள் இந்த 15 நாளாக அதை வச்சுக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு, தம்பி வந்து ரொம்பவே அழுதுட்டான், ரொம்பவே பாசம் வச்சான் அது மேலே. அது அது இழுக்கிறத பார்க்கும்போதே அவனுக்கு முடியல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டான். மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. ஒரு குழந்த மாதிரி வளர்த்தோம், இன்றைக்கி எங்கள் கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னும்போது என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. வீட்டில் என்னமோ ஒரு ஆள் இருந்துட்டு எனக்கு இல்லாத மாதிரி என்னமோ ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மிஸ் யூடா தங்கப்புள்ள. டாபின் குட்டியை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம்.